வணக்கம் தோழர்களே. மிகப்பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணி அமைஞ்சிருக்கு. பதிமூன்று தொகுதிகள்ல பதினோரு தொகுதியை அடிச்சு கைப்பற்றி இருக்கிறாங்க. ரெண்டே தொகுதி தான் பிஜேபி ஜெயிச்சிருக்கு. அது கூட்டணி, பிஜேபி கூட்டணி ஜெயிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள இடைத்தேர்தல்ல என்னென்னமோ ஆட்டம் கட்டாங்க, அத்தனையும் உடைச்சு இந்தியா கூட்டணி, தமிழ்நாட்டினுடைய திமுக கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது. இடைத்தேர்தல் என்னங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தமிழ்நாட்டுக்கு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அப்ப இந்த இடைத்தேர்தல்லாம் அதுல கால்குலேட் பண்ற பழக்கம் எல்லா கட்சிகளுக்கும் உண்டு. அப்படி பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திமுக கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி வெல்லும். அதற்கான சமிக்கை தான் இந்த வெற்றி அப்படின்னு பார்க்கலாங்க. இப்ப இந்தியால இருந்து வருவோமே, மோடி அவர்கள் போற இடம் ஃபுல்லா அவருக்கு பாவங்க. ஆஸ்திரியா போனா அடி வாங்குறாரு, இங்க ரஷ்யா போனா அடி வாங்குறாரு, ஊருக்கு வந்தாலும் ஒரு மைலும் கண்டுக்கல. இப்படி மனசு நொந்து போனவரு இடைத்தேர்தல ஏதாவது நாலு சீட்டு கிடைக்கும் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சாரு. இப்ப அதுக்கும் பங்கமாயிருச்சு. இடைத்தேர்தலை மொத்தமா முடிச்சு விட்டுருக்குறாங்க. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களிலே இடைத்தேர்தலில் தோல்வியை சந்தித்திருக்கிறது. இந்தியா முழுவதும் ஏழு மாநிலங்கள்ல பதிமூன்று தொகுதிகள்ல இடைத்தேர்தல் நடக்குதுங்க. இடைத்தேர்தல் நடந்தது பத்தாம் தேதி வாக்குப்பதிவு முடிஞ்சது, இன்னைக்கு எண்ணிட்டாங்க. ஏழு மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஏழு மாநிலங்கள்ல பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களையும் போற போக்குல கைப்பற்றப்பட்டிருக்கிறது. மேற்கு வங்கத்துல நாலு தொகுதிங்க இடைத்தேர்தல். அதுல ஒரே ஒரு தொகுதி தான் திரிணாமுல் காங்கிரசினுடைய கட்சிக்காரர் இறந்து போறாரு. மிச்சம் மூணு தொகுதியும் பிஜேபி வந்து ஏற்கனவே கைப்பற்றிய தொகுதி. இப்ப நாலு தொகுதியாச்சா, இந்த நாலு தொகுதியும் மொத்தமா அடிச்சு புடுங்கிருக்கு அங்க இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸ். சரி, அப்படியே இங்க வந்தீங்கன்னா பஞ்சாப்ல ஒரு தொகுதி அப்படியே ஆம் ஆத்மி பார்ட்டி அடிச்சு தூக்கிருச்சு. தமிழ்நாட்டுல ஒரு தொகுதி திமுக அடிச்சு தூக்கிருச்சு. அப்படியே இந்த பக்கம் போனீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேசல ரெண்டு தொகுதி, ஹிமாச்சல் பிரதேசத்துல பிஜேபி ஆளுது ரெண்டு தொகுதி, அதுல ஒரு தொகுதி அடிச்சு தூக்கிருச்சு, ஒரே ஒரு தொகுதி பிஜேபி கையில. பீகார்ல ஒரு தொகுதி, பீகார்ல மட்டும்தான் நிதிஷ்குமார் ஜெயிச்சிருக்காப்ல, அதுல கூட பிஜேபி ஜெயிக்கல, நிதிஷ்குமார் ஜெயிச்சிருக்காப்ல. உத்தரகண்ட்ல ரெண்டு தொகுதி, ரெண்டையுமே காங்கிரஸ் அடிச்சு புடிச்சிருக்காங்க. உத்தரகண்ட்ல யார் ஆட்சியில இருக்கிறா? பிஜேபி ஆட்சியில இருக்கு. அங்க ரெண்டு தொகுதி அடிச்சு தூக்கியாச்சு. ஹிமாச்சல் பிரதேசத்துல ரெண்டு தொகுதிங்க, அதுவும் பிஜேபி ஆட்சி தான். அந்த ஹிமாச்சல்ல ஒத்த தொகுதியை நம்ம ஆளுங்க தூக்கிட்டுங்க. ஆக நீங்க எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் பதிமூணு தொகுதியில சாலிட பதினோரு தொகுதி, ரெண்டே ரெண்டு பிஜேபி கூட்டணி, மத்த அத்தனை அடிச்சு தூக்கி இருக்கு இந்தியா கூட்டணி. இது என்ன சொல்லுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உன்னை வீட்டுக்கு போக சொன்னோம்ல, மோடிஜிய வீட்டுக்கு அனுப்ப சொன்னோம்ல, வயசான காலத்துல தத்து புத்துன்னு எதாவது உளறிக்கிட்டு நான் மேல இருந்து குதிச்சேன், பரமாத்மாவுடைய புள்ள, நான் ஆத்தாப்பனுக்கே பொறக்கல, இப்படிலாம் உருட்டிட்டு தெரியக்கூடாதுல்ல, அப்ப நீ போய் ரெஸ்ட் எடு, பரமாத்மா கூட போய் பேசிட்டு இருங்க ஜி அப்படின்னு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே அடிச்சு இறக்கி விட்டுருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூணு தொகுதிகள்ல ஜெயிச்சவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருநூத்தி நாற்பது தொகுதிக்கு அடிச்சு இறக்கி விட்டுருக்குறாங்கல்ல. இதுவே அசிங்கமா இருக்கு இல்லையா? இவ்வளோ பெரிய வெற்றியை இவ்வளோ சின்னதா ஆக்கி விட்டுருக்காங்கன்னா அது என்ன அர்த்தம் மிஸ்டர் மோடி? கிளம்புங்க, காத்து வரட்டும். ஆனா அவங்க அதை புரிஞ்சுக்கல. மாநில கட்சிகள்ல கால கையில விழுந்தா ஆளுக்கு ரெண்டு மந்திரியை கொடுத்து எப்படியோ ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டு நான் மூணாவது முறை நான் தான் பெரிய ஆளு, தான் உயிரோடு இருக்கும் போதே தன்னுடைய அதிகாரம் எல்லாம் சரிவதை தடுக்க வேண்டும் என்பதற்காக போலியாக பொய்யான ஒரு கூட்டணியை உருவாக்கி அதுக்குள்ள உட்காந்துட்டு அசிங்கப்பட்டிருக்காரு நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச்சு. இந்த ஐம்பத்தாறு இன்ச்சினுடைய போலியான அத்தனையும் உடைத்திருக்கிறது இந்த இடைத்தேர்தல். அப்ப இட உடைச்சு காலி பண்ணிருச்சு. இன்னைக்கு இந்தியா கூட்டணி பயங்கரமான வெற்றி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கார்கள். ஏன்னா பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களை உள்ள புகுந்து ஒரு சீட்டை புடுங்குறது இருக்குல்ல, ஏற்கனவே பிஜேபி கட்சியில அந்த சீட்டுகளை புடுங்குறது இருக்குல்ல, அதெல்லாம் வேற லெவலு சம்பவம். அது இன்னைக்கு நடந்து போச்சுங்க. மோடி நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காரு, அமித்ஷா இருந்த இடமே தெரியல, அப்படி தெரிச்சு ஓடி போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா பக்கா அடி தமிழ்நாட்டுல. நீங்க இந்த இடைத்தேர்தலை நான் சாதாரணமா பார்க்கல. ஏன் அப்படின்னா இடைத்தேர்தல் அனௌன்ஸ் பண்ண பிறகு ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கும் சூழல் வந்தது. நீங்க கள்ளக்குறிச்சியில அறுபத்தாறு பேருக்கு மேல இறந்த பிறகு ஒரு மிகப்பெரிய அப்படியே நெருக்கடியை திமுக அரசு சந்தித்தது, ஆளுகிற அரசு சந்திச்சாங்க. அப்ப அறுபத்தாறு பேருடைய மரணம், அதுல கொடுத்த நெருக்கடி, அதுல பலரும் பலவிதமா அடிச்சு விட்டது. சமூக ஊடகங்கள்ல மாற்று கட்சிகள் அடிச்ச அடி எல்லாம் பயங்கரமான ஒரு நெருக்கடியை திமுக அரசு கொடுத்திருந்தது. ஆனா திமுக அரசு அந்த நெருக்கடியை எப்படி எதிர்கொண்டாருங்கன்னா, பொய்யா அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைன்னு பிஜேபி மாதிரி சொல்லல, இல்ல அந்த ஏரியா பக்கமே போகாம இருந்துட்டு நீ என்ன வேணாலும் பேச நான் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு மோடி மாதிரியும் ஸ்டாலின் அவர்கள் இல்லை. ஆனா நடந்த தவற ஒத்துக்கிட்டு ஆமா தப்பு தான், நாங்க அந்த இந்த தப்பை நாங்க ஏத்துக்கிறோம், அதுக்கான என்ன மாற்றுன்றதை நாங்க யோசிக்கிறோம் அப்படின்னு களத்துல இறங்கி பலரையும் அரெஸ்ட் பண்ணி கடுமையான சட்ட நடவடிக்கை எடுத்து பழைய பத்தாண்டுகளாக இருந்த ஆளுகளை எல்லாம் புடிச்சு ஏத்தி சட்ட திருத்தத்தை செய்து இனிமேல் குடிச்சவன் வாங்கினவன் உட்கார்ந்தவன் அத்தனை பேர் சொத்து பத்தை புடுங்கு அப்படின்னு மொத்தமா வச்சு ஒரு பெரிய வேலையை அந்த குறைந்த கட்ட காலகட்டத்துல செஞ்சு முடிச்சாங்க. இது எல்லாம் பிறகு அப்புறம் உயர் அதிகாரிகள் வேடிக்கை பார்த்திருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாம எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு காவல்துறையில கூண்டோடு மாற்றம்.
அறுபது பேருக்கு மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் தூக்கி வெளியேறியப்பட்டார்கள். அது ஒன்னு நாள் நடந்துட்டு இருந்துச்சு. நாலு நாளைக்கு முன்னாடி அறுபதுக்கு மேற்பட்டவங்க தூக்கி வெளியேறியப்பட்டாங்க. சோ இப்படியான வேலைகள் இந்த வேலையெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சு. இது ஒட்டியே தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை கடுமையான ஒரு விமர்சனத்தை மீண்டும் வச்சது. காவல்துறையை நேரடியாக தங்கள் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிற முதலமைச்சர் இவ்வளவு லெத்தாஜிக்கா இருந்துட்டாரே, அப்ப வேணும்னே தலித்துகளுக்கு எதிராக இருக்கிறது இந்த அரசு என்றெல்லாம் கட்டமைக்கப்பட்டது. ஒரு அரசை மட்டும் குறை சொல்றோமே நமக்கு மூளை இருக்கான்னு முதல்ல அடிப்படையில யோசிக்கணும். ஒரு அரசு மீது மட்டும் பழி போடுறதில்ல, ஒரு சமூகம் தன்னுடைய கடமையும் சேர்த்து செய்யணும். ஒரு அரசை செய்ய வைக்கணும். அதுதான் இந்த சமூகத்தினுடைய வேலையா இருக்க முடியும். அந்த வேலையில இவங்க செய்யவே இல்லை. சமூகத்துல வெறும் பேச்சு பேச்சா மட்டும் இருந்தது, வெறும் உருட்டலாவே இருந்தது. அதுல உண்மையானவங்களை கண்டுபிடிக்கல, இதாது என்னென்னமோ பேசுனாங்க. அத்தனைக்கும் நின்னு அத்தனை பேரையும் கைது பண்ணி புதுசு புதுசா அவங்கள வந்து ஆய்வு பண்ணி அவங்களோட உட்கார வச்சு விசாரணையின் மூலமாக பல தகவல்களை எடுத்து இந்த நெட்வொர்க் முழுசையும் பிடிச்சி கவர் பண்ணியாச்சு. முந்தா நாளோட பயங்கரமான ஒரு அடி அடிச்சு வச்சிருக்கிறாங்க. சோ இந்த நெருக்கடிக்கு இடையில தான் இந்த விக்கிரவாண்டி தேர்தல் நடக்குது. அதோட மட்டும் இல்லைங்க, இதுல எதிர்கட்சியாக பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக தேர்தல் களத்துல நிக்கல. தொடர் தோல்வியா இருக்கு, எப்படினாலும் ஆளுகிற கட்சி ஜெயிக்கும், நாங்க ஏன் போய் இடையில நிக்கணும் அப்படின்னா அதிமுக நிக்காம விட்டாங்க. அது பெரிய தப்பு. அதிமுக தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் நாம சொல்லிக் கொள்றது ஒண்ணுதான், வெற்றி அடைகிறோம் தோல்வி அடைகிறோம் ஏதாவது இருந்துட்டு போட்டும், ஆனா களத்துல யார் நிக்கிறான்றதெல்லாம் இருக்கு மாற்றம். நாம இப்படியே நிக்காம விட்டா மக்கள் நம்மளை மறந்துடுவாங்க. நமக்கான ஓட்டை நம்ம இழக்க வேண்டி இருக்கும், நமக்கான வாய்ப்பை நாம இழக்க வேண்டியதா இருக்கும். இந்நேரம் அதிமுக அங்க நின்றிருந்தா தேமுதிக பிளஸ் அதிமுகன்னு போட்டிருந்தாங்கன்னா நிச்சயமாக இவர்களை விட பாட்டாளி மக்கள் கட்சியை விட பயங்கரமான ஓட்டை வாங்கி விட்டுருப்பாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி செத்து போய் கிடந்தது, அந்த கட்சியை ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னா இன்னைக்கு இந்த தேர்தல்ல அதிமுக இறங்கி நின்றுந்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அவங்க இருந்திருக்கும், அதை இழந்துட்டாங்க. அது உண்மையிலே எல்லாருக்கும் வருத்தம் தான். இதை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் பாஜகவும் பயன்படுத்திக்கிட்டாங்க. இதுல பலருக்கு சந்தேகம் இருக்கு, ஏன் அவங்களுக்கு விட்டு கொடுக்குறீங்களா, உங்க பழைய பங்காளிகள் கூட நிக்கிறீங்களா, மறைமுகமா மக்களை ஏமாத்துறீங்களா என்றெல்லாம் கேட்டார்கள். நான் அவ்வளோலாம் கேட்கல. அவ்வளவு அறிவு இருந்தா அவங்க கட்சியவே விட்டுருக்க மாட்டாங்க. அவ்வளவு அறிவெல்லாம் இருந்தா அதிமுக காரங்க கட்சியை அப்படி விட்டுருக்க மாட்டாங்க. அடிச்சு அண்ணாமலையெல்லாம் ஓட விட்டுருப்பாங்க, கட்சியை பலப்படுத்தி இருப்பாங்க. திரும்ப திரும்ப யாரோட அது கூட்டணி வைக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க கட்சி எந்த பலத்துல வச்சிருக்கோம்னு யோசிக்கவே இல்லை. கிளை கழகங்கள் ஃபுல்லா செத்து கிடக்கு. கிளை கழகங்களை பூரா திருடி இருக்கு பாஜக. கிளை கழக தொண்டர்கள் தலைவர்கள் அந்த அந்த கிளையினுடைய செயலாளர், தலைவர், அது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை செய்து கட்சியை அடிக்கட்டுமானத்தை இறுக பற்றியிருந்த தலைவர்களை எல்லாம் தூக்கிருச்சு. அதுவும் பொய் பிரச்சாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இந்த தாமரை தான் ரெட்டலை, ரெட்டலை இப்ப தாமரையா மாறிடுச்சு என்று கண்ணுக்கு முன்னாடி பொய் சொல்லி ஓட்டை திருடி கொண்டிருக்கிறது காவிகள். இதெல்லாம் அதிமுக முத மண்டையில ஏத்திக்கிட்டு காவிகளுக்கு எதிராக களத்துல நின்னு அடிச்சு ஆடலன்னா அடையாளம் தெரியாம போகும். எடப்பாடியார் காலம் அதிமுகவின் கடைசி காலமாக மாறிவிடும். அதான் அவங்களுக்கு நம்ம எச்சரிக்கிறோம். திராவிட கட்சியோட இருந்துட்டு போகுது, நமக்கு என்ன பிரச்சனை இல்லை. எடப்பாடி கூட நமக்கு என்ன பிரச்சனை? அவருடைய கொள்கையோட தானே பிரச்சனை. அவரை அப்புறம் பிஜேபி கூட போட்டு சொம்படிச்சதுனால தானே கட்சி காணாம போச்சு. இதை நம்ம எத்தனை முறை சொல்லியிருக்கோம். இப்பயாவது அவர் காதுல ஏறுதான்னு பார்ப்போம். இன்னொருத்தர் நம்ம அண்ணாத்த சீமான், அப்பா செதற விட்டாருப்பா, சில்லறைய செதற விட்டாரு. பாத்தீங்கன்னா படார்னு போய் எங்க ஐயா விஜயகாந்துக்காக நான் எப்படி அறுத்து தள்ளுனேன் தெரியுமா அப்படின்னு ஒரு உருட்டு. இந்த பக்கம் எங்க அம்மா ஜெயலலிதா அவர்களுக்காக, இந்த பக்கம் போய் எம்ஜிஆருக்காக, இந்த பக்கம் போய் பாஜகவும் பாமகவும் எங்களுக்கு எதிரிகள் இல்லை, அப்புறம் திமுக மட்டும்தான் எங்கள் எதிரி. நான் என்ன கேக்குறேன்னா, சாதியை இருக பற்றி காணாம போன கட்சி பாமக, மதவாதத்தை இறுக பற்றி காணாம போயிட்டு இருக்கிற கட்சி பிஜேபி. இது ரெண்டும் எப்படி உங்களுக்கு அவங்க வந்து ஒரு டார்கெட் இல்லைன்றீங்க, அவங்க உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்றீங்க, அவங்க இப்போதைக்கு தொந்தரவு இல்லைன்றீங்க, திமுக தொந்தரவுன்றீங்க. திமுக எந்த வகையில உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு சொல்லுங்க? உங்களை ஆட்சிக்கு வர விடாம கூப்புல உட்கார வச்சிருக்கு, ஓரமா உட்காரு போ கிளம்பு அப்படின்னு வச்சிருக்கு. அதுதான் உங்களுக்கு அடுப்பேற இடம். அதுலயும் சொல்றாப்ல, திராவிட கட்சிகளோடு எங்கள் நாங்கள் ஏன் கூட்டணி வைக்க வேண்டும் இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு அண்ணன் சீமான். நான் கேட்கிறேன், கூச்ச நாச்சம் இல்லாம உன் கட்சி தம்பிங்களை அனுப்பிவிட்டு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் நடத்தின உண்ணாவிரதத்துல போய் உட்கார்ந்து பல்ல காட்டுனீங்களே அண்ணே, அதிமுக திராவிட கட்சி இல்லையா? அங்க போய் எதுக்கு பல்ல காட்டுனீங்க? அங்க போய் எதுக்கு ஷூ உனக்குனீங்க? பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்கன்னா. அது திராவிட கட்சி இல்லையா? எங்க அம்மா எப்படி நீங்க தேமுதிக திராவிட கட்சி இல்லையா? அங்க போய் என்ன பண்ணீங்க? அவரெல்லாம் அப்படின்னீங்க. முன்னாடி என்ன பேசுனீங்க? கேப்டனுக்கு கேப்டன் ஸ்பெல்லிங்கா தெரியுமான்னு கேட்டீங்க. அவர் என்ன கபடி குழுக்காவது கேப்டனா இருந்தாரான்னு கேட்டீங்க. இவ்வளவு கேடுகட்டத்தனமாக பொதுவாக பேசிக் கொண்டிருக்கிற நீங்கள் தேர்தலின் போது தியாகியாக பேசினால் மக்கள் நம்புவார்களா? அதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கெல்லாம் பேசின அடுத்த செகண்ட் வந்து கையில போய் சேர்ந்துரும் மொபைல் வழியா, காரி துப்பிடுவான். கவனமா இருக்கணும் நீங்கெல்லாம். உங்களுடைய மிகப்பெரிய பலவீனமே உங்க வாய் தான், கொழுப்படுத்த வாய் தான். அதான் அன்னை சேகர் பாபு சொல்லியிருக்காரு, உங்க கொழுப்படுத்த நிலைமைக்கு ஒண்ணுமே இல்லாம போயிருவீங்க அப்படின்னு. நானும் தான் சொல்றேன், உங்க வாய் சரியில்லைங்க.
உங்களுக்கு சித்தாந்த தெளிவில்லை. ஒரு ரவுடிகளை போல, ஒரு பஜனை கும்பலை போல சொல்றதை அப்படியே ஒப்பிச்சிட்டு இருக்கிற ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்க. அது எப்படி நியாயம்? அது எப்படி வெல்ல முடியும்? வெல்றதுக்கான சூழல் எப்படி உருவாகும்? நேத்து ஒண்ணு பேசுறீங்க, இன்னைக்கு ஒண்ணு பேசுறீங்க, நாளைக்கு ஒண்ணு பேசுறீங்க. உங்க பேச்சுல நம்பகத்தன்மை இல்ல. தமிழ் தேசியம் என்பது தமிழர்களுக்கான ஒரு தனி நாட்டை உருவாக்குவது. நீங்க tamilnadu என்கிற ஒரு மாநிலத்துக்குள்ள உட்கார்ந்து உருட்டிட்டு இருக்கீங்க. அப்ப எந்த வழியிலும் உங்களுக்கு அரசியல் அறிவும் இல்லை, பண்பாட்டு தெளிவும் இல்லை, உங்களுக்கான அரசியல் சித்தாந்த புரிதலும் இல்லை. அப்ப உங்களை எப்படி நம்புவாங்க மக்கள்? எப்படி நீங்க ஜெயிப்பீங்க? நீங்க இடையில போய் எல்லார்கிட்டையும் வம்பிழுக்கிறது. அங்க ஒரு கட்சிக்காரங்க ஒரு கூட்டணி ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சாங்கன்னா அதை கிராஸ் பண்ணி போறவங்க போங்க, கிராஸ் பண்ணி அப்படியே போங்க. அதனால யாருக்கு என்ன பிரச்சனை? ஒரு கட்சி கூடி இருக்கோம், நம்ம அந்த பக்கம் தெரியாம போயிட்டோம் அப்படின்னா அந்த கட்சி கிட்ட வம்பிழுக்கிறது இல்லை அரசியல் அறிவு. அந்த கட்சியை கடந்து போவது. நீங்க அங்க பேச நினைச்சதெல்லாம் மேடையில பேசுங்க. இப்படி நீங்க பேரணி போறீங்களே இதுதான் சரியான்னு உங்க மேடையில பேசுங்க, உங்களுக்கான தளத்துல பேசுங்க. நீங்க அந்த இடத்துல போய் நின்னுக்கிட்டு அவங்க ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சா அவங்க ஒரு பேரணி போனா அங்க போய் நின்னுக்கிட்டு வம்பிழுக்கிறது இருக்குல்ல, இதுதான் உங்க பின்னடைவுக்கு காரணம். டெபாசிட் காலியா போயிருக்கீங்க, நீங்க டெபாசிட் காலியா போயிருக்கீங்க. திமுக இத்தனையும் எதிர்கொண்டு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி மூணு வாக்கு வாங்கியிருக்கு. நெருக்கி அறுபத்தி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பது வாக்குல வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கு. பாமக கூட ஐம்பதை தாண்டிருச்சு. போற போக்குல அவங்க டெபாசிட்டை கைப்பற்றிக்கிட்டாங்க. ஆனா நம்ம அண்ணன் சீமானு வாயிலே வடை சுட்டு வீணா போனாரு. வெறும் பத்தாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு வாங்கி இருக்கிறாங்க. அப்ப என்ன அளவுக்கு டெபாசிட் இல்லாம தோத்து போயிருக்காங்கன்னு பாருங்க. இங்கிட்டு போய் எடப்பாடி காலில் விழுந்தாங்க, இங்கிட்டு பிரேமலதா அம்மா காலில் விழுந்தாங்க, ஊர்கால்லாம் விழுந்தும் ஒண்ணும் இல்லை. அப்பனா நீங்க உங்களை மாத்த வேண்டி இருக்கு. ஆக இந்தியா முழுவதும் இன்னைக்கு காவிகளுக்கும் எதிர்த்து நிற்கிற அரசியலற்ற கும்பலுக்கும் ஒரு கனவே வந்து பொய்க்கனவா போச்சு. சிம்ம சொப்பனமாக இந்தியா கூட்டணி மாறி இருக்கிறது. மகத்தான இடைத்தேர்தல் வெற்றி அவர்களுக்கு இன்னும் நம்பிக்கை கொடுக்கும், இன்னும் பாய்ச்சலோடு செயல்பட வாய்ப்பை கொடுக்கும்.